வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்று ஒரு தகவலுடன் முருகனும் சின்னாவும் தென்கச்சி கோ சுவாமிநாதனின் தகவல்.
தென்கச்சி ம்.
பெருங்கருணை நாச்சியார் இருக்கிறார்.
அதை பற்றி சொல்ல போகிறார் என்ன?
அவரை பற்றி சொல்ல போறார். அதில் சொல்லி போட்டு கடைக்கு எதுவும் டிமி குடும்பம் விடுவார்.
ம். ம்.
நந்திவர்மன் காலத்திலே, அந்த காலம் நடந்த சம்பவம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள்.
ம்.
அது எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்கிறீர்களா?
ம். ம்.
கல்வெட்டிலே இருக்கிறது.
<laughs>
அது என்ன நந்திவர்மன் கதை உனக்கு தெரியும்? அப்போ கல்வெட்டு நடக்கு, அதை வாய்ச்சனா உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ அவர் சொல்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், அவ்வளோதான். இந்த முருகன் உனக்கு என்னண்டு தெரியும், சின்னாக்கு என்னண்டு தெரியும், தலையாட்டுறீர்கள் என்று சொல்லக்கூடாது.
<laughs> கண்டுக்கவே கூடாது.
நந்தி கலம்பகத்தில் இலக்கியம் புகழ் பெற்றவன் மூன்றாம் நந்திவர்மன்.
ம்.
அவன் ஆண்ட இடம் தெள்ளாறு.
ம்.
தெள்ளு கிடக்குவாங்க என்று கேட்கக்கூடாது.
<laughs>
தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் என்று அவனை பற்றி பெருமையாக சொல்வார்கள்.
ம்.
அந்த காலத்திலே அந்த ஊரிலே ஒரு தேர்தல் நடந்த, அப்போ தேர்தல் நடக்குது பத்தியோ, உள்ளூராட்சி தேர்தல். ஆசிரியர் எப்படி எங்கே தேடி எடுத்து போடுறார் பார்.
<laughs>
அந்த ஊருக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பெண்மணி.
ஆ.
அந்த பெண்ணுக்கு பெருங்கருணை என்று பெயர்.
பெருங்கருணை.
அதான் நாச்சியார். நாச்சியார்னா பெண்ணை தானே சொல்லணும். பெண்ணுங்களுக்குள்ள மதிப்பானவர்களை நாச்சியார்னு சொல்றோம்.
ஆ.
அந்த பெண் தான் ஊராட்சி மன்ற தலைவி.
ஆ.
ஒரு நாள் மாலை அந்த ஊரிலே சில பெண்கள் குளத்துக்கு போய் குடிநீர் எடுத்துக்கொண்டு குடத்தை இடுப்பிலே வைத்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பினார்கள். குடம் இடுப்பிலே வைக்க தெரியுமோ பெண்களே?
ம். தெரியாது ஆக்களுக்கு.
இடுப்பிலே குடம் வைக்கிறேன்றது குடம் தெரியுமோ முதல்?
அது அது பிரச்சனை, அடுத்த பிரச்சனை.
தெரியாது.
இப்போ குடமும் இல்லை என்ன?
அடுத்த குடம் இல்லை. முந்தி ஆற்றுக்கு போய் குடத்தில் வச்சா, இல்லை கிணத்துக்கு போய் கிணத்துல தண்ணி அள்ளி கிடத்தை இப்படி இடுப்பில் வச்சோண்டு வந்து தலையில ஒரு குடம் இருக்கும், இடுப்பில் ஒரு குடம் இருக்கும். தலைய குடம் கையே முடியாமல் வரும் சிம்மாடு வச்சு, தெரியுமோ? அதை பற்றி நான் கதைச்சா ஒரு நாள் லைஃப்பில் கதைப்பேன். புதன்கிழமை ஞாபகம் விட்டு கதைச்சு விடுவோம்.
ஒருக்கா நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
வைத்து கொண்டு வீடு திரும்பினார்கள்.
ம்.
வழியிலே ஒரு ஆள் குடித்து விட்டு அவர்களிடம் பம்பு செய்து கொண்டிருந்தான்.
ம்.
அந்த காலத்திலே விளையாட்டு நடந்திருக்கு என்னடா. அந்த பெண்களை பற்றி அவதூறான வார்த்தைகள் பேசினார். உடனே அந்த பெண்கள் ஊராட்சி மன்ற தலைவியிடம் இது பற்றி புகார் செய்தனர். அங்கே சொல்லி போட்டாலும் அந்த தலைவி அதுதான் பெருங்கருணை.
ம்.
உடனே பம்பு செய்த ஆசாமி யார் என்று விசாரித்து பார்த்தால் அது வேறு யாரும் இல்லை, தன்னுடைய கணவன் தான். <laughs> நீதி தவற விட முடியுமா? தவற விட முடியுமா? மறுநாள் ஊர்க்கூட்டம் நடந்தது.
ம்.
கிராம மன்றத்திலே அந்த குற்றவாளி விசாரிக்கப்படுகிறான். விசாரிக்கிறது மனைவி, பதில் சொல்வது கணவன்.
ம்.
இருந்தாலும் தீர்ப்பு என்ன தெரியுமா?
ம்.
இந்த ஊரிலே உள்ள திருமூலட்டானேஸ்வரர் கோவிலுக்கு சில பசுக்களை தானமாக கொடுக்க வேண்டும்.
ம்.
ஒரு மண்டலம் வரைக்கும், அதாவது ஒரு மண்டலம் 48 நாள் கிடக்கும் பேர்.
ஆ.
ஒரு மண்டலம் வரைக்கும் எங்கடா வரைக்கும், அதாவது 48 நாள் வரைக்கும்.
ம்.
அந்த மண்டலம் எனக்கு ஞாபகம் வந்துட்டா, முந்தி தமிழ் வைத்தியர்கள் ஒரு மண்டலம் சாப்பிடுவோம்னு சொல்கிறோம், ஒரு மண்டலம் செய்யும் கொண்டு சொல்கிறோம். அந்த ஒரு மண்டலம் ஒன்றை செய்தால்தான் தித்திக்குமா, சித்திக்கும்.
ஆ.
அதுக்காக சொல்கிறோம். 48 நாள் வரைக்கும் தினமும் பொழுது விடுவதற்கு முன்னால் கோவிலுக்கு போய் முன்புறத்தை சுத்தப்படுத்த வேண்டும், மெழுக வேண்டும், பூமாலை கட்ட வேண்டும், அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க வேண்டும். இதுதான் தீர்ப்பு. செத்தான் என்ன விடியப்புறம் முழம்பி உழஞ்சிய குடிக்கிறேன் அங்கே பேந்து.
ம்.
ஊர்கூட்டம் கலைந்தது. மறுநாள் காலை பொழுது விடுவதற்கு முன்னால் அந்த கோவில் பக்கம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? நடந்திருந்தது தெரியுமா?
ம்.
தீர்ப்பு வழங்கிய அந்த கிராமத்து தலைவி பெருங்கருணை அம்மையாரை கோவிலுக்கு முன்பக்கம் மெழுகி சுத்தப்படுத்தி பூமாலை கட்டி அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வைத்திருந்தார்.
<laughs>
இங்கே தீர்ப்பை கொடுத்துட்டு பேருந்து கணவனுக்கு பார்த்துட்டு போயிருக்கிறார். தினமும் இந்த மாதிரி செய்து கொண்டிருந்தார். ஊர் ஜனங்களுக்கு இது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சில பேர் நேரிலே கேட்டுக்கொண்டார்கள், ஏன் அம்மா தண்டனை பெற்றது உன்னுடைய கணவர், அவன் செய்ய வேண்டிய வேலையை தீர்ப்பு வழங்கிய நீ செய்து கொண்டிருக்கிறாயே, இப்படி செய்யலாமா என்று கேட்டார்கள். இதற்கு அந்த அம்மா பதில் சொன்னார், குற்றம் செய்தவருக்கு குற்றத்துக்குரிய தண்டனை கொடுத்தேன்.
ம்.
இந்த ஊருக்கு தலைவி என்ற முறையிலே அதை செய்தேன், அதை நான் செய்தேன்.
ம். ம்.
இப்போது மனைவி என்ற முறையிலே அவருடைய துன்பத்திலே பங்கேற்க வேண்டிய கடமையில் எனக்கு இருக்கிற கடமை இருக்கிறது, பங்கேற்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த கடமையைத்தான் இப்போது நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். இதுதான் அந்த அம்மா சொன்ன விளக்கம். உனக்கு இஞ்சி ஒன்றும் செய்யலையே, எங்க இஞ்சியோ அங்கேயோ அங்க வலிக்கணும், வலிக்காம இருக்கிறேன்.
அலிக். இங்காலங்க. எப்படி கதை?
இதுதான் டச்.
இதானப்பா சொல்றது நாச்சியாரன்.
நாச்சன் பெண்களுக்கு பெண்கள் டச் பண்ணுது பத்தியல அப்படி இருக்கணும்.
டச் பண்ணது என்ன?
என்ன இப்ப போமா உமாக்கு தானே நீ போய் செய்யும், நான் நானே வரணும்.
ம். ம். செய்யுமன். <laughs> ஐயோ கடவுளே!
ஐயோ கடவுளே.
ம்.
எங்கடா விட்டுட்ட
இந்தா இருக்கு.
தன்னுடைய கணவன். அப்ப இதுதான் அந்த அம்மா சொன்ன விளக்கம்.
ம்.
தன்னுடைய கணவனே ஆனாலும் குடி மயக்கத்தில் ஊர் பெண்களை துன்புறுத்தியதற்கு உரிய தண்டனையை கொடுத்த செயலுக்காக பெருங்கருணை அம்மையாரை அந்த ஊர் மக்கள் குடிக்குறை துடைத்த நாச்சியார் என்று கல்வெட்டிலே பொறித்து வைத்திருந்தனர். ஆனா கொஞ்ச நாளே விட்டுருக்கணும், அவரையும் என்ன அவரையும் விட்டுருக்கணும், இவ செய்துட்டு இருக்கணும் கொஞ்சமாவது என்ன ஆக அவரை விட்டக்கூடாது.
ம். ம்.
இந்த காலத்திலேயும் அதுபோல சில பேர் உண்டு.
ம்.
இந்த காலத்தில் இல்லத்தலைவி ஒருவர் மிகவும் சோகமாக இருந்தார். என்ன விடயம் என்று விசாரித்தேன்.
ம்.
என்ன செய்வோம், என்னுடைய கணவர் என்ன தவறு செய்தாலும் உடனே தண்டனை கொடுத்து விடுவேன்.
ம்.
கொடுத்த பிறகு அந்த தண்டனையை அனுபவிப்பது என் கணவன் என்று நினைத்து கவலைப்படுவேன் என்றேன்.
ம்.
என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீர்கள் என்று கேட்டேன்.
ம்.
பேரிசா ஒன்றும் இல்லை, அவர் செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு வேளை சாப்பாடு கிடையாது.
ம். <laughs>
3 தவறு தான் 3 நேர சாப்பாடும் கிடையாது, அவ்வளவுதான். இப்போது கூட அந்த தண்டனை தான் கொடுத்து விட்டு வருகிறேன்.
ம்.
அதுதான் மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இன்றைக்கு சாப்பாடு இல்லை மச்சான். இதற்காகவா இவ்வளவு சோகமா இருக்கிறீர்கள் என்றேன்.
ம்.
அவர் சாப்பிட்டு இன்றையோட 25 நாள் ஆகிறது, அதுதான் கவலையா இருக்கிறது என்றேன். பாவி,
3 நேர சாப்பாடு 25 நாளும் இல்ல.
25 நாளும் இல்லை என்றால் நிலையை யோசிச்சு பாருங்க. அதை அப்படியே கொடுக்கணும்.
ம்.
ஆக பெண்கள் இலக்காரம் கொடுக்கக்கூடாது. நாச்சியார் செய்ததில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏனென்றால் அவர் செய்த பம்புக்கு கொஞ்சம் செய்ய விட்டுருக்கணும்.
ம்.
என்ன போய் ஒத்தாசை செய்யலாம், அது மரம் கேட்காதானே. பண்புக்கு ஒரு ஒத்தாசை செய்யலாம், தனியாக நீ ஏன் செய்வான்? அவர் பேருந்து போய் இல்லை சேட்டை போடுவார் குடிச்சிட்டு இல்லையே.
<laughs>
அதுலேயும் ஒரு புலை இருக்குத்தான். என்ன இப்போ நீங்கள் முருகனாக்களின் தனியாக அவருக்கு மட்டும் மட்டும் சொல்லக்கூடாது.
ஒண்ணும் செய்யல பாவங்கள்.
இல்லை, அதில் புலை இருக்குத்தான் நாச்சியார். என்ன கொஞ்சம் அதுக்காக பார்த்த பெண்கள்
ம். ம்.
சரி, இப்போவும் இருக்கிறார்கள் அன்பானவர்கள், என்ன பண்பானவர்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள், பெண்கள் நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் இல்லையே?
இருக்கிறாங்க. ம்.
ஓ, இருக்கிறார்கள். ஆண்களும் இருக்கிறார்கள்.
ம்.
இல்லாமல் போகவில்லை.
ம்.
கணக்கு அற்று போயிட்டது, அவ்வளவுதான் சொல்றோம். அதோடும் அற்று போகாம இருக்கணும்ன்றதை நாங்கள் கேட்டுக்கொள்றோம் இல்லையே?
ம்.
இருந்தாலும் எவ்வளவு சந்தோஷமா வாழலாம்.
ம்.
ஓ, ஆகையினாலே அன்பர்கள் பண்பானவர்களாக இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கங்கள்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.